வெற்றிவேல் முருகன் கரோர. எல்லாம் வல்ல பழனிவுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி அருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருவடியே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயமுதல் திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமாரின் தத்து வரிசைப்படி பாடலின் அறுநூத்தி எழுபத்தி ஒன்று பரவி உணது என துவங்கும் விரிஞ்சிபுரத்தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருள் வகத்தையும் பழனி ஆண்டவன் திருடும் விரிஞ்சிபுரத்தமர்த்த பெருமாடன் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் பசிப்பிணி போக்க எம்பெருமான் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். விரிஞ்சிபுரத்து முருகா அரிய மானிட பிறப்பை எடுத்து அரிதின் முயன்று பொருள் தேடி விலைமாதர் கழித்து வீணாகாமல் பசித்தவர்க்கு அன்னம் பகிர்ந்து தேவரீரின் திருவருளுக்கு பாத்திரமாக அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனன தனதன தனன தனதன தனன தனதன தனன தனதன தனதன் தனதன தனன தனதன தனதானா என்ற சந்தை குறிப்புடைய பாடல். பரவி உனது பொன் கரமும் முகமும் முத்து அணிய முரமும் மெய்ப்பிரபையும் மறுமலர் பதமும் விரவு குக்குடமும் மயிலும் உள் பரிவாலே படிய மனதில் வைத்து உறுதி சிவம் மிகுத்து எவரும் மகிழ்வுற தர்ம நெறியின் மெய் பசியில் வரும் அவர்க்கு அச்சனம் ஒரு பிடி படையாதே சருவி இனிய நட்பூர உறவு சொல்லி முதல் பழகும் அவர் என பதறி அருகினில் சரச விதமளித்து உரிய பொருள் பறித்திடு மானார் தமது மிருகமத களப புலகித சைலம் நிகர் தனத்து இணையின் மகிழ்வுற தழுவி அவசமுற்று உருகி மருளெனத் திரிவேனும் கரிய நிறம் உடை கொடிய அசுரரை கெருவ மதமொழித்து உடல்கள் துணிபட கடுகு பசிகட கடுகி அயில் விடுத்திடும் தீரா அயில் விடுத்திடு தீரா கமலாயனும் அச்சுதனும் வருணன் அக்கினியும் நமனும் அக்கரியில் உரையும் மெய்க்கணனும் அமரர் அத்தனையும் நிலைபெற புரிவோனே இறையும் உததியில் கடுவை மிடர் அமைத்து உழுவை அதழ் உடுத்து அரவு பணி தரித்து இலகுபெற நடிப்பவர் முன் அருளும் உத்தம வேளை இசையும் அருமறை பொருள்கள் தினமுரைத்து அவனிதனில் எழில் கர்ம முனிவருக்கு இனிய கரபுரப்பதியில் அறுமுகப் பெருமாளே. பரவி உனது பொன்கரமும் முகமும் முத்து அணியும் உரமும் மெய்ப்பிரபையும் மறுமலர் பதமும் விரவு குக்குடமும் மயிலும் உள் பரிவாலே. உன்னை போற்றி உன்னுடைய அழகிய திருக்கரங்களையும் திருமுகங்களையும் முத்துமாலை அணிந்துள்ள திருமார்பையும் தேக ஒளியையும் நறுமண மலர் போன்ற திருவடிகளையும் உனதிடத்தில் பொருந்தியுள்ள சேவலையும் மயிலையும் உள்ளத்து அன்புடனே படிய மனதில் வைத்து உறுதி சிவமிகுத்து எவர் மகிழ்வுற தர்ம நெறியின் மெய்ப்பசியில் வரும் அவருக்கு அச்சனம் ஒரு பிடி படையாதே. அழுந்தி படியும்படி மனத்தில் வைத்து திடமான சிவபக்தி மிக பெற்று யாவரும் மகிழ்ச்சியுற அறநெறியில் நின்று உண்மையான பசியோடு வருகின்றவர்களுக்கு உணவு ஒரு பிடி அளவேனும் இடாமல் சருவி இனிய நட்புறவு சொல்லி முதல் பழகும் அவர் என பதறி அருகினில் சரசவிதம் அளித்து உரிய பொருள் பறித்திடும் மானார் தமது மிருகமத களப புலகித சைலம் நிகர் தனத்து இணையின் மகிழ்வுற தழுவி அவசமுற்று உருகி மருளெனத் திரிவேனோ.
ஒரு பிடி அளவேனும் உணவு இடாமல் சருவி கொஞ்சி குலவி இனிய நட்பும் உறவும் காட்டும் வார்த்தைகளை சொல்லி முதலிலிருந்தே பழகியவர்கள் போல பதறி அங்கலாய்த்து அருகிலிருந்து காமலீலைகளை விதம் விதமாக செய்து வேண்டிய பொருளை பறிக்கின்ற பொதுமகளுடைய மகளிர்தம் கஸ்தூரி கலவை கொண்டதும் புலகாங்கிதம் கொண்டதும் மலைக்கு ஒப்பானதுமான கொங்கை இரண்டை மகிழ்ச்சியோடு தழுவி தன்வசம் இகழ்ந்து உருகி தன்வசம் இழந்து உருகி அந்த மோக மயக்கத்தோடு திரிவேனோ அப்படின்னு முதல் பதிவில் கேட்கிறார். ரெண்டாவது பதில கரிய நிறமுடை கொடிய அசுரரை கெருவ மதம் ஒழித்து உடல்கள் துடிபட கடுகு பசியிட கடுகி அயில் விடுத்திடு தீரா. கருத்த நிறமுள்ள பொல்லாத அசுரர்களின் கர்வத்தையும் ஆணவத்தையும் உடைத்து அவர்களுடைய தேகம் துண்டுபடவும் கடுகுகளின் பசிகடவும் வேகமாக சென்று வேலாயுதத்தை செலுத்திய தீரனே. கமலாயனும் அச்சுதனும் வருணன் அக்னியும் நமனும் அக்கரியில் உரை மெய்க்கணனும் அமரர் தத்தனையும் நிலைபெற புரிவான். தாமரை மலரில் உள்ள பிரம்மனும் திருமாலும் வருணனும் அக்னியும் யமனும் அந்த வெள்ளை யானையில் ஏறி வரும் உடல் கண்ணனும் உடலெல்லாம் கண் கொண்ட ஆயிரம் கண்ணனாகிய இந்திரனும் தேவர்கள் அனைவரும் தத்தம் பதவி நிலைக்கப் பெற்று விளங்கச் செய்த பெருமாளே. இறையும் உததியில் கடுவை மிடரமைத்து உழுவை அதழ் உழுவை அதழுடுத்து அரவு பணி தரித்து இலகுபெற நடிப்பவர் முன் அருளும் உத்தம வேளை. ஒலிக்கின்ற கடலில் எழுந்த விஷத்தை கழுத்தில் நிறுத்தி வைத்து புலியின் தோலை உடுத்து பாம்பாகி ஆபரணத்தை பூண்டு விளக்கமுற நடனம் செய்பவராகிய சிவபெருமான் முன்பு ஈன்றளித்த ஈன்று அளித்த உத்தம வேடை. இசையும் அருமறை பொருள்கள் தினமுரைத்து அவனிதனில் எழில் கர்ம முனிவருக்கு இனிய கரபுரப்பதியில் ஆறுமுகப் பெருமாளை. பொருந்திய அரிய வேதங்களின் பொருள்களை நாள்தோறும் ஆய்ந்துரைத்து இந்த பூமியில் அழகிய தமது கடமைகளைச் செய்யும் முனிவர்க்கு இனிய பெருமாளே, கரபுரம் எனும் திருவிஞ்சிப்பதியில் ஆறுமுக பெருமாளே, அச்சனம் ஒரு பிடி படையாதே திரிவேனோ. பசியில் வரும் அவர்க்கு, அதாவது பசித்து வந்தே ஏற்கும் அவர்க்கெண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார்பார். இருபிடி சோறு கொட்டு உண் கொண்டு கொண்டி கொண்டு இட்டு உண்டு இரும்பார். கந்தரங்காட்டுல அறுபத்தி ஆறாவது பாட்டிலையும் ஐம்பத்தி ஏழாவது பாட்டிலையும். சிவபெருமான் புலித்தோல் அரவாபரணம் பூண்டதை சொல்றாரு இந்த இடத்துல. இறையும் உததியில் கடுவை மிடரமைத்து உழுவை அதழ் உடுத்து அரவு மணி தரித்துங்கிறார். அடுத்தது எழில் கரும முனிவருக்கு இனியங்கிறார். திருவிரிஞ்சிய மான்மியத்தை அறுமுகன் பால் கேட்ட வசிஷ்டர் பல முனிவர்களுக்கு அந்த மான்மியத்தை எடுத்து கூறியதாக திருவிரி திருவிஞ்சிய புராணத்துல குறிப்பு உண்டு. வசிஷ்டருக்கு முருகவேள் உபதேசித்த காரணத்தால எழில் கரும முனிவர் வசிஷ்டர் என்றும் கொள்ளலாம், ஸ்தல மான்மியம் கேட்ட முனிவர்கள் என்றும் கொள்ளலாம். ரெண்டும் இந்த இடத்துல பொருந்தி வரும். இப்போ இந்த அற்புதமான பாடல்ல மிக உயரிய அற்புதமான திருப்புகழ் பாடல், மிக அரிதான மானிட பிறவியை நமக்கு கொடுத்து நல்ல கருவிகரங்களை பொருந்த வைத்து அனுபவத்திற்கு உலகப் பொருள்களையும் படைத்து அளித்து உயிர்களெல்லாம் காத்து ரட்சிக்கின்ற பரம்பொருளை சதாகாலமும் மனதில் வைத்து வழிபட்டு வாழணும். பிறந்த அதாவது பிறந்த போது யார் எதையும் கொண்டு வந்ததில்லை, இறக்கும் பொழுது எதையும் கொண்டு போக போறதில்லை. இடையில வந்த வாழ்வு செல்வமெல்லாம் முன்பிறவியில் செய்து வந்து இறையருளால் நமக்கு ஊட்டப்பட்ட தல்வினின் பயனாகவே வந்ததுன்னு உணரணும். பணக்கார குடும்பத்தில் பிறந்து பிறருக்கு கொடுத்து தானும் வாழணும். செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேன் எனினே தப்பு தப்புன பலவேம்பர் புறநானூற்று பாடல். வகுத்தான் வகை வகுத்தான் வகுத்த வகை அல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது அப்படிம்பார் வள்ளுவர். இதெல்லாம் உணர்ந்து வாழாம எப்படி எப்படியோ வாழ்ந்து உள்ள பொருளை இழந்து ஏழையானவெல்லாம் உண்டு. ஒன்றுமில்லாத குடும்பத்தில் பிறந்து ஒரு நூறு கோடி படைத்தவர்களும் உண்டு. படைத்த செல்வத்தை இழந்து இல்லாதவருக்கு படைக்காம வைத்து இழந்தவர்களும் உண்டு. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்ல அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்குன்னு உணர்ந்து பிறருக்கு கொடுத்து தானும் தூய்த்து வாழ்ந்தவரும் உண்டு. எல்லாம் அவரவர் வினைப்பயன் தான். வினைப்பயனை வெல்வதற்கு உபாயம் ஒன்று உண்டு. அதுதான் உழைவின்றி தாழாது உணற்று. சிவஞான போதத்துல பயனியல்னு ஒரு இறுதி பகுதி. பயன்னா ஒரு செயலுடைய விளைவு சார். செயல் முற்றிய போது நிகழும். திருவள்ளுவரும் இல்லறையில முதல்ல வச்சார், துறவறையில பின்னார்த்தான் வச்சார். இல்லறத்தை நல்லறமாக பயின்ற ஒரு நாள் தான் துறவரத்தை எளிதாக மேற்கொள்ள முடியும். அதைத்தான் திருக்குறள் காட்டுது. இல்லறையியலின் அதிகார வைப்ப நோக்குனா ஒரு உண்மை விளங்கும். முதல் அதிகாரமாக இல்வாழ்க்கை வச்சார் திருவள்ளுவர். படிப்படியாக ஒவ்வொரு அதிகாரத்தையும் அமைச்சு இல்லறத்தில் நின்ற ஒருவன் தீவினை புரியக்கூடாதுன்னு வலியுறுத்துறதுக்கு தீவினை அச்சம்னு இருபத்தோரு அதிகாரத்தை வச்சார். தீவினைக்கு பயப்படுறவன் ஒப்புரவு வாழணும் வாழணும் அப்படிங்கிறது காட்டத்தான் அடுத்த அதிகாரமாக ஒப்புரவறிதல் வச்சார். ஒப்புரவு இருந்தவன் தன்னிடத்து உள்ள பொருள் இல்லாததற்கு ஈந்து மகிழ்வான் அப்படிங்கிறது காட்டத்தான் ஈகை வச்சார். ஈகையின் பயனா ஒருவன் மறுவைக்க வேண்டிய புண்ணியத்தோடு புண்ணியத்தை ஈட்டுவதோடு அடியா போடையும் எய்துவான். அதுவே உயிருக்கு ஊதியமாக வரும் என்பது காட்டி தான் புகழ்னு அதிகாரத்தை வச்சார். பின் துறவற இயலை வச்சார். பதினாறு வயது என்று வாழ்நாள் வகுக்கப்பட்டது மார்க்கண்டேயனுக்கு. நல்லா கவனிச்சு பாருங்க. அதை நான் மாற்றுவேன்னு அவர் சொல்லவே இல்லை. இறையருளால் மாற்றுவேன்னு தம்ம தாய் தந்துட்டு சொன்னார். இறை வழிபாட்டில் தோய்ந்தார். வாழ்நாள் முடிந்ததென்று உயிரை கவர யமன் வந்த போது அஞ்சாம இறையருளை தோய்ந்திருந்தார். வந்த கால்ன உதச்சி விரட்டியவர் சிவபெருமான். ஊழை உட்பக்கம் கண்டவர் தான் ஊழை உட்பக்கம் கண்டவர் தான் மார்க்கண்டேயர். காண வைத்தவர் சிவபெருமான். எனவே அரிதாகிய மானிய மானிட பிறவியை எடுத்த ஒவ்வொருவரும் இறையுடைய பெருமை முயலணும். இல்லைன்னு வந்தவருக்கு இல்லை என்னாலும் வழங்கணும், கரவு கூடாது. முடிந்தவர்களை தமது வருவாய்க்கு தக்க அறத்தை வாய்க்கும் தோறும் செய்து வரணும். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தாடினர் திருமூலர். அற்று நின்றார் உண்ணும் ஊனே அரண் என்னும் கட்டண போதம் கமழ்பவர் மானிடர். உற்று நின்று ஆங்கு ஒரு கூவல் குடத்தினில் பற்றி வந்து உண்ணும் பயனறியாரேங்கிற திருமூலர்.
பற்றற்றான் பற்றினை பற்றி பற்றுவிட்ட பண்பாளராம் தவத்தோர் உண்ணும் உணவே அறப்பாங்காகும் என்று தமிழ்முறை தமிழ் மறைமொழியும் அப்படின்னு தமிழ் மறை நமக்கு சொல்லுது. திருவடி உணர்வை திருவருளால் பெற்று செவ்வழிபாடு திருவைந்த எழுத்தால் செய்ய கற்பனவே கற்றனவர். அப்படி கற் கற்றவைதான் கற்றன என்றாகும். அவற்றால் விளைவனவே போதம். போதம்னா சிவஞானம், போதம்னாலும் சிவஞானமும் ஒண்ணுதான். உணர்வுல கலந்து அகத்து வெளிப்படும் அந்த போதம் புறத்து சிவமனமாக கமழும். அப்படி கமழும் அருள் திருமேனி உடையார் சிவஞான தேன் நிறந்த கூவல்னையும் குளத்தினையும் ஒப்பார்கள். பிறப்பற்று சிறப்புற்று வாழும் பேரின்ப தேட்டம் உடையார் அம்மெய்யடியாரை சார்ந்து உய்யணும். அப்படி அறியாட்டா அவர் பிறவி பயன் அறியா பெரும் பேதையர் ஆயிடுவாங்க. நீர் வேட்கை மிக்கார் அண்மையில் கூவல் குளங்கள் இருந்து அதன்பால் சென்று நீர் பருகி வேட்டை தணிந்து வேட்கை தணிந்து இன்புறாது பயனறியாது வாழா இருந்து துன்புறுவார் அல்லவா? அந்த துன்புறுவாரே இவர்களுக்கு ஒப்பாவர். அதுதான் திருமூலர் சொல்றார், அழுக்கினை ஓட்டி அறிவை நிறையீர், தடுக்கிய நாளில் தர்மம் செய்யீர், விழித்திருந்து என் செய்வீர், வெம்மை பறந்து இடிக்க அன்று என் செய்வீர், ஏழை நெஞ்சு இருக்கிறார். இந்த பாட்டுக்கு என்ன பொருள்னா, அன்பும் அறிவும் இல்லாத ஏழை நெஞ்சை உடையவர்களே, திருவருளால் ஆணவ அழுக்கை அகற்றி திருவடி உணர்வை உமது உணர்வில் நிறைத்துக் கொள்ளவில்லை. சிறப்பாக தழுவப்பட்ட நன்னாட்களில் செய்யத்தகும் சிவபுண்ணியங்களையும் செம்மையுற செய்யல. அந்த புண்ணியங்களை செய்யாமையால் உலகில் விழித்திருந்தும் அருளியலில் ஏமாந்தவராகிறீர். அதனால் நீர் இங்கே என்ன செய்வீங்க? நீரும் உமது பாவ கொடுவினை மிகுந்து துன்புறுவீர். அந்த காலத்து அந்த துன்பத்திலிருந்து என்ன செய்வீங்கிறார். அப்பர் கேட்கிறார், இறப்பவர்க்கு ஈய வைத்தார், ஈபவர்க்கு அருளும் வைத்தார், கரப்பவர் தங்களுக்கெல்லாம் கடு நரகங்கள் வைத்தார், பரப்பு நீர் கங்கை தன்னை படர்சடை பாகம் வைத்தார், அரக்கனுக்கு அருளும் வைத்தார் ஐயன் ஐயாறனாரேங்கிறார். வையன் கதிர்வெடி வடிவேலவனை வாழ்த்தி அறி பரிஞர்க்கு என்றும் நொய்யின் பிளவளவேனும் பகிர்மின்கள் நுங்கட்கு இங்கன் வெயிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறுநிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடைவழிக்கைங்கிறார் கந்தரங்கத்தில். பொறிபிடியும் களிரும் விளையாடும் புனச்சிறுமான் தருபிடியாவல சண்முகவா எனச்சாற்று நித்தம் இரு பிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இருவினையோம் இரு வினையோம் இறந்தால் ஒரு பிடி சாம்பரும் காணாது மாய உடம்பு என்றார் கந்தரங்கத்தில். கெடுவாய் மன்னனை கதிகள் கரவாது இருவாய் வடிவில் எருதாய் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தோல்புடைய விடுவாய் விடுவாய் வினையாவே என்னார் கந்தரனுபூதியில. சிறுபஞ்ச மூலத்துல பிடிப்பிச்சை பின்னிறை ஐயம் கூழ் கூற்றோடு எடுத்து இறந்த உப்பு இத்துணையோடு அடுத்து சிறுபயம் என்னார் சிதவழிப்பீவார் பெருபயன் பின் சால பலினார். சிறுபஞ்சமூலத்தை இன்னொரு பாட்டு இருக்கு. திருப்பூர் அதுதான் கேட்டார். அமைவுற்று அடைய பசி உற்றவர்க்கு அமுதை பகிர்தற்கு செய்யாதே அடைய பொருள்கை கிழமை கிணவைத்து அருள் தப்பி மது தயாராதே தமர் சுற்றியட பறை கொட்டியிட சமநெட்டு உயிரை கொடுபோகும் சரீரத்தினை நிற்கும் என கருதி தளர்வுற்று பொடிய கடவு என்னன்னார்.
அதாவது பசியால் வருந்துகின்றவருக்கு அமைதியோடு அன்னத்தை பகிர்ந்து தருவதற்கு மனம் இல்லாமல் வர வர இளமை அடைவது போலவும் அந்த இளமை பருவத்துக்கு ஆகும் என்ன எல்லா பொருளையும் சேகரித்து வச்சு அருள்நெறி என்று தவறிப்போய் அகங்காரத்தால் தளர்ச்சி அடையாமல் சுற்றத்தார் சுற்றி அளவும் பறைவாத்தியங்கள் முழங்கும் யமன் உயிரை பற்றி நெடுந்தூரம் கொண்டு போகின்ற இந்த உடலை நிலையாதுன்னு எண்ணி நிலையானதுன்னு எண்ணி இந்த உடம்புக்காகவே பாடுபட்டு தளர்ந்து அடி அழிந்து போவேன். பசி அரசனுக்கு உண்டு, ஆண்டிக்கு உண்டு. தொழுநோய் காசநோய் எல்லா நோயோடும் பல ஆண்டுகள் எல்லாரும் போராடுவாங்க. பசி நோயோடு சில மணி நேரம் கூட போராட முடியாது. பசி வந்த உடனே பத்தும் போயிடும். மானம், குலம், கல்வி, நன்மை, பெருமிதம், தானம், தவம், முயற்சி, முயற்சி, காமம். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாழாண்மை, தேனின் கசி வந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்துட்டு பறந்து போகும். அவை பசி அடைந்தவுடன் நாடி, ஊன், உள்ள உணர்வு முதலிய கருவிகரங்கள் தன்னில் அழிந்து சோர்ந்து போயிடும். ஆகவே பசித்தவர்க்கு உணர்வுதே மேலான அறம். அதுதான் மணிமேகலை சொல்லுது. ஆற்றினர் கழிப்போர் அறவிலை பகர்வோர் ஆற்றா மாக்கள் அரும்பசி கழிவோர் மேற்றே உலகின் மெய்நெறி வாழ்க்கை மண்டினி ஞாலத்து வாழ்வோர் எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரினார். பட்டினத்தடிகள் ஒன்றென்றிரு தெய்வம் உண்டு என்றிரு உயர் செல்வம் எல்லாம் அன்று என்றிரு பசித்தோர் முகம்பார் நல்லறமும் நட்பும் என்று நன்று என்று இரு நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்று என்று இரு மனமே உனக்கு உபதேசம் இதே. பசித்தவருக்கு அன்னம் அமைதியாக கொடுக்கணும், அன்போடு தரணும். இன்னொரு கூறி அகமும் மலர்ந்து முகமும் மலர்ந்து கொடுக்கணும். பசித்தவனுக்கு அன்னம் தந்தால் உண்டவனுக்கு ஊன் குடிரும், உள்ளம் குடிரும், உணர்வு குடிரும், உயிர் குடிரும், உயிருக்கு உயிரான சிவம் குடிரும். சருவி இனிய நட்பு உறவு சொல்லி முதல் பழகம் அவரென பதறி அருகினில் சரசவிதம் அடித்து உரிய பொருள் பறித்திடும் மானார் தமது மருளென தெரியணும். இப்படியெல்லாம் பயனுற வாழாம தான் அல்லது தான் அல்லாத உடம்பத்தான் நானும் தன்னோடு இயல்பு இல்லாத பொருளை எனதுன்னு கொண்டு அஞ்ஞானர் உள்ள மூடி நல்வினை தீவினை அறியாது இறைவனையும் அறியாது காம உள்பகனும் கோபவெம் கொடியனும் கனலோபம் முழுமுடனும் கடுமோக வீணனும் கொடுமதம் என்னும் துட்ட கண்கெட்ட ஆங்காரியும் ஏமமரு மாச்சரிய வெள்ளனும் கொலை என்று இயம்பு பாதகனும் ஆம். இவ் எழுவரும் இவர்க்கு உற்ற உறவான பேர்களும் பட்டு நிற்க நா நம பிரம்மம் நமையன்றி நாம் பிரமம் நமையன்றி ஆம் பிரம்மம் வேறில்லை நன்மை தீமைகளும் இல்லை நவில்கின்ற வாகி அந்தரம் இரண்டினும் ஒன்று நடுநின்றது என்று வீணாள் போம் பிரம்மநிதி கேட்டு பிரம்ம நீதி கேட்டு பிரமையாகவே போதித்தும் சாதித்தும் உண்மை நெறி கைவிடாமல் சாம் பிரமமாகி நின்று பார்கொண்ட நடையில் வன்பசி கொண்டு வந்து இறப்பார் முகம் பார்த்து இறங்கும் பண்பும் இறைவன் திருவடிக்கு அன்பும் நிறை ஆயுளும் பதியும் நல் நிதியும் மெய்ப்புகழும் நோய் தீமை ஒரு சற்றும் அணுகா திறமும் மெய்த்திடமும் நல்லிடமும் பெறுகின்ற நிலையை ஒழித்து காண இடநீரும் ஒரு கட்டையில் கல்வனும் கானூர் கயிற்றில் அறவும் கடிதர் கிழிஞ்சில் இடை வெள்ளியும் பொன்னை கதித்த பித்தளை நடையும் மானலில் கண்டு உள்ளம் மயங்கல் போல் கற்பனை மாயில் கண்டு வீணே மனையை என்றும் மகவென்றும் உறவென்றும் நிதியென்றும் வாழ்வென்றும் மானமென்றும் ஊனில் உடம்பென்றும் உளமென்றும் உள்ளென்றும் வெளியென்றும் வானுலகென்றும் அளவரு விகாரம் உற நின்று கற்று ஒளிகொள் உணர்வினோர் வேண்டாத இப்பெரும் கன்ம உடலில் பருவம் நேர்கண்டு அழியும் இளமைதான் பகல்வேடமோ புரை கடல் நீர்களோ கபடமோ உற்று ஒளியின் வெயில் இட்ட மஞ்சளோ வானிட்ட ஒரு வில்லோ நீர்க்குமிழியோ உலை அனல் பெற காற்று உள் ஊதும் உத்துருத்தியோ இதனை ஒன்றும் அறியாம பற்று உறுதியாய் கொண்டு மனிதர் கண் வலையில் பட்டு மதிகெட்டு உழன்று பாவமே பயில்கின்றதல்லாது இறைவன் திருவடி பற்று அணுவும் உற்று அறியாது உப்புற்ற பாண்டம் என ஒன்பது துவாரத்து உற்று அசும்பு ஒழுகும் உடலை உயர்கின்ற வானிடெறிந்த கல் என்றும் மலை மலை உற்று இடியும் அருவி என்றும் வெப்புற்ற காற்றிடை விளக்கு என்றும் மேகமுறு மின் என்றும் வீசு காற்றின் மேல்பட்ட பஞ்சென்றும் மஞ்சென்றும் வினைதந்த வெறும் மாயவேடம் என்றும் கப்புற்ற பறவை குடம்பை பறவை குடம்பை என்றும் பொய்த்த கனவென்றும் நீரெழுதும் கையெழுத்து என்றும் உள்கண்டு கொண்டு அதில் ஆசை விடாமல் நின்று பரமேது வினை செய்யும் பயனேது பதியேது பசியேது பாசம் ஏது பக்தி ஏது அடைகின்ற முக்தி ஏது அருளேது பாவ புண்ணியங்கள் ஏது வரமேது தவமேது விரதம் ஏது ஒன்றுமில்லை. மனம் விரும்பு உணவுண்டு நல்வத்திரம் அணிந்து மடமாத தமிழாடி நறுமலர் சூடி விளையாடி மேல் கரம் மேவவிட்டு முளைதொட்டு வாழ்ந்து அவரோடு கலந்து மகிழ்கின்ற சுகமே கண்ட சுகம் இதே கைகண்ட பலன் என்னும் கயவனாக வாழாம திருவருள் புரிய வேண்டும் என்று நமக்காக அருணை முனிவர் முருகப்பெருமானிடம் வேண்டி இந்த பாடலை பாடியுள்ளார். அருளித்து இந்த பாடல் என்ன கேட்கிறார்? முருகா, அரிய மானிட பிறப்பை எடுத்து அரிதினும் முயன்று பொருள் தேடி விலைமாதற்கு அரி அழித்து வீணாகாமல் பசித்தவர்க்கு அன்னம் பகிர்ந்து தேவரின் திருவருளுக்கு பாத்திரமாக அடியேனை அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரீஸ்வரன் திருப்பாத்திரம் விரிஞ்சிபுரத்து மந்த பெருமாளின் திருப்பாத்திரம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர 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 முருகாச்சலம். குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சம் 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 முருகாச்சலம்.